திமுக என்ற கற்கோட்டையில் ஓட்டை விழாது, வெறும் அரிதாரத்தால் சாதிக்கலாம் என்பது பகற்கனவே என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நேற்றைக்கு தீபாவளி அன்று பட்டாசு வெடித்ததால் 13 இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டு 81 பேர் காயமடைந்துள்ளனர். ஒரு கட்டடமும் தரைமட்டமாகியுள்ளது. காற்றின் மாசும் அதிகரித்துள்ளது. 65 ஆண்டுகளாக தீபாவளியை புறக்கணித்த கிராமத்திற்கு பாராட்டு என்று இன்றைக்கு விடுதலை தலையங்கம் வந்திருக்கிறது. சிவில் பிரச்சனைகளில் நாடு முழுவதும் உள்ள நீதிமன்றங்கள் வழங்கிய 8.82 லட்சம் தீர்ப்புகள் அமல்படுத்தாததற்கு உச்சநீதிமன்றம் கவலை தெரிவித்துள்ளது. மேட்டுப்பாளையம் குன்னூர் ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு மற்றும் பாறைகள் விழுந்ததால் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க அனுமதி அளித்ததன் காரணமாக டெல்லியில் தீவிர காற்று மாசுபாடு ஏற்பட்டதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். திமுக கூட்டணியை பாதுகாக்கும் இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து வருவதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேட்டியளித்திருக்கிறார். கனடாவில் வசிக்கும் இந்தியர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவது போன்று உணர்கின்றனர் என அந்நாட்டிற்கான இந்திய தூதர் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.